இது வெறும் இண்டிவிஜுவல் நேம் நம்பராக அமையும் பொழுது இது வந்து நிறைய சிரமங்களுக்கு ஆளாக்கி விட்டுரும். அதனால் இந்த எழுத்தில் ஒருவருக்கு பெயர் அமைக்கும் பொழுது ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ டிங்கிற alphabet டக்குன்னு நம்ம சொல்லிடலாம். எஃப்ங்கிற alphabet வந்து சொல்லும்போது நம்மளுடைய பிரீத் ஆகட்டும், நம்மளுடைய உச்சரிப்புக்கு நம்ம எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையுமே அப்படிதான். நிறைய முயற்சிகளை கொடுத்து அந்த முயற்சிகளுக்குரிய அந்த பெயரினுடைய மொத்த எழுத்துக்களினுடைய அளவு வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, தப்பிச்சிருவாங்க. பட் அப்படி அதுவுமே நெகட்டிவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, ஒரு ஒயர் இருக்குது, அந்த ஒயருக்கு எப்படி வந்து ஒரு இன்சுலேஷன் இருந்துச்சுன்னா அதை ரொம்ப எளிதாக நம்மளால் தொட முடியுதோ, அதில் கரண்ட்டே பாஸ் ஆனால் அது மாதிரி தான் எஃப்ங்கிற அல்ஃபபெட்டும் ஒரு சரியான பேக்கேஜில் இருக்கும் பொழுது இந்த எஃப் அப்படிங்கிற alphabet உருவாக்கக்கூடிய சக்ஸஸுங்கிறதுக்கு. Devotee Nation Channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம Devotee Nation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். ஏன்னா இப்போ பிஸ்னஸ் நேம்ஸ் பற்றியும் alphabets பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். எண்கணித ரீதியாக ஒரு மனிதருக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமையும் பொழுது அது வெற்றியை தரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய பெயரில் இடம்பெறக்கூடிய பெயர் எழுத்துக்கள். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு வேல்யூங்கிறது இருக்குங்க. அந்த வேல்யூவை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து அனலைஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் போக உங்களுக்கு ஒவ்வொரு அல்ஃபபெட்டுக்கும் ஒரு தனித்தன்மைங்கிறது இருக்குது. இதில் எஃப் அப்படிங்கிற alphabet அதனுடைய தன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த எஃப் அப்படிங்கிற alphabet வந்து எண்கள் ரீதியாக பார்க்கும் பொழுது சனி கிரகத்திற்குரிய 8ஆம் எண்ணை அது குறிக்குது. 8 அப்படிங்கிற கிரகமே பார்த்திங்கன்னா அவர்களால் மற்றவர்களுக்கு நிறைய பயன் அப்படிங்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. இது வந்து கண்டிப்பாக வெற்றியும் தரும், வெற்றி தராதுங்கிறது கிடையாது.
பட் நிறைய சிரமங்களை ஃபேஸ் பண்ணி தான் அந்த இடத்துக்கு அது வரும். ஆரம்பத்தில் வந்து அது உடனேயே வந்து வெற்றியை அள்ளி கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படி தந்துராது. நிறைய சிரமங்களையும் தடை தாமதங்களையும் கொடுத்து அதன் பிறகு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். இப்போ இந்த F அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் நேமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். அதுவும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், இப்போ இந்திய நாட்டில் அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அமையக்கூடிய மனிதர்களுடைய பெயர்களில் அந்த எஃப்ங்கிற alphabet நீங்கள் பார்க்கவே முடியாது. பட் வந்து ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்குது அல்லது ஒரு கிறிஸ்தவ பெயராக இருக்கும் பொழுது அது ரொம்ப ஈஸியாக நிறையா பேர்களுக்கு அது இருக்குது. ஃபெலிக்ஸ், ஃப்ரெட்ரிக் இது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவர்களுக்கான பலன்களாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறுவன பெயர்களாக இருக்கு இல்லையா, எஃப்ங்கிற அல்ஃபபெட்டில் ஆரம்பிக்கக்கூடிய நிறுவன பெயரோ அல்லது வணிகம் சார்ந்த ஏதாச்சும் ஒரு பெயராக இருந்துச்சுன்னா அது எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இப்போ நம்ம பேச போகிறோம். பொதுவாக இந்த ஒரு alphabet மட்டும் அதனுடைய மொத்த பெயரின் எழுத்துக்களின் எண்களை வைத்து மட்டுமே பலன் தரக்கூடியது. இது வெறும் இண்டிவிஜுவல் நேம் நம்பராக அமையும் பொழுது இது வந்து நிறைய சிரமங்களுக்கு ஆளாக்கி விட்டுரும். அதனால் இந்த எழுத்தில் ஒருவருக்கு பெயர் அமைக்கும் பொழுது ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர்களுடைய ஒட்டுமொத்த பெயரின் எண்களும் சேர்ந்தது அவங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் மிகுந்ததாக இருக்கும்போது மட்டுமே இது வெற்றியை கொடுக்கக்கூடியது. மற்றபடி இதனுடைய சப்தம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு தான் இதை நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த F அப்படிங்கிற சப்தமே பார்த்திங்கன்னா நீங்கள் அதை சொல்லி பாருங்கள். இப்போ ஏ அப்படிங்கிற அல்ஃபபெட்டை நீங்கள் சொல்கிறதுக்கும் F அப்படிங்கிற அல்ஃபபெட்டை சொல்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து அந்த வித்தியாசம் தெரியும். இப்போ டிங்கிற alphabet டக்குன்னு நம்ம சொல்லிடலாம். எஃப்ங்கிற alphabet வந்து சொல்லும்போது நம்மளுடைய பிரீத் ஆகட்டும், நம்மளுடைய உச்சரிப்புக்கு நம்ம எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையுமே அப்படி தான். நிறைய முயற்சிகளை கொடுத்து அந்த முயற்சிகளுக்குரிய வெற்றிங்கிறது பின்னாளில் தான் கிடைக்கும். இது பெயரின் முதல் எழுத்தாக வருபவர்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து இப்போ ஒரு 100% வாங்குவதற்கு 200% அவங்க உழைப்பாங்க. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 60ஆச்சும் கிடைக்கணும்ல, 60% ரிசல்ட்டாச்சும் கிடைக்கணும்ல, 40% கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு எஃபோர்ட்டை வந்து நிறைய அவங்கள வந்து உழைக்க வைக்கும். உழைக்க வச்சு ஃபைனலாக வந்து ஒரு சொற்பமான ஒரு ரிசல்ட்டை தான் அது கொடுக்கும். ஆனால் இதில் யாருக்கெல்லாம் வந்து விதிவிலக்காக நல்லா செயல்பட்டிருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த பெயரினுடைய மொத்த எழுத்துக்களினுடைய அளவு வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, தப்பிச்சிருவாங்க. பட் அப்படி அதுவுமே நெகட்டிவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, இது வந்து ஆரம்ப காலத்திலேயே அவங்க வந்து அவங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டு விட்டுரும். ஒரு பாதி கிணறு கூட தாண்ட விடாது. இது மாதிரியான சூழ்நிலைகளை அது வந்து கண்டிப்பாக உருவாக்கி விட்டுரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த F அப்படிங்கிற alphabet டை ஆரம்பிக்கக்கூடிய நிறுவன பெயர்கள் இண்டிவிஜுவல் நேமாக லெட்டராக எடுக்கவே மாட்டாங்க எப்போதுமே. இப்போ FX அப்படின்னு சொல்கிறோம். FX அப்படிங்கிறது வந்து ஃபாரின் கரன்சியை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பிளாகவோ அல்லது சொல்லாகவோ நீங்கள் எடுத்துக்கலாம். F1 ரேஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இந்த F கூட FI பிரதானமாக வைத்தே அவர்கள் வந்து அந்த பெயரை எடுத்திருந்தாலும் அது கூட ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேல்யூவை அவங்க வந்து உருவாக்குற மாதிரி ஒரு எழுத்தை கண்டிப்பாக சேர்க்க தான் வேணுங்கிற மாதிரி ஒரு நிலையை அது உருவாக்கியிருக்கு. ஏன்னா அது இண்டிவிஜுவலாக சொல்லவும் முடியாது, சொல்லி ஒரு பேரை உருவாக்கவும் முடியாது. இப்போ டிங்கிற alphabet மட்டுமே தனியாக எடுத்துக்கொண்டு ஐக்கானோ ஒரு லோகோவோ ஒரு நிறுவன பேரை உருவாக்கிட முடியும். ஆனால் இந்த F வந்து அது மாதிரி பண்ணவே முடியாது, பண்ணவும் விடாது. அப்படி உருவானாலும் அது நிலைத்து நிற்காது, ரொம்ப நாள் நிலைத்து நிற்காது. பட் ரொம்ப நாள் நிலைத்து நிற்கணும்னா இப்போ நான் சொன்னது மாதிரி அடிஷ்னலாக ஒரு எழுத்தோ ரெண்டு எழுத்தோ அதற்கு மேற்பட்டது அது சேர்ந்தே ஆகணும். மிதமிஞ்சிய ஒரு குரோத்தை வந்து கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதனுடைய ஓவரால் வேல்யூ நல்லா இருக்கணும்னு சொன்னேன். இப்போ அதுக்கான ஒரு எக்ஸாம்பிளே நம்ம எடுத்துக்கோமே. இப்போ வந்து ஃபேஸ்புக் அப்படிங்கிற நிறுவனம் இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய மவுஸ் அப்படிங்கிறது குறையவே இல்லை இல்லையா? அதுவும் வந்து ஒரு காணாமல் போகிறவங்கள வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கூட இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக் வந்து உதவுது. ஒரு மனிதர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்டர்நெட்டில் வைரலான ஒரு விஷயம், ஹைதராபாத்தில் கண்டுபிடிக்கப்படுறார் ஒரு தமிழர். அவர் வந்து நல்லா ஐடி ஃபீல்டில் நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஒருத்தர். அவர் புத்தி பாதிக்கப்பட்டு வேறு ஒரு மாநிலத்தில் போய் மாட்டிக்கிட்டார். அவர் அங்கே உள்ள மக்கள் வந்து அவரை வந்து, இது கல்கட்டான்னு நினைக்கிறேன், கரெக்டாக சொல்லணுன்னா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அந்த இடம், ஆனால் கல்கட்டாலன்னு நினைக்கிறேன். அவருடைய ஃபேஸ்புக் ஐடியை வச்சு அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அந்த ஊர் தன்னார்வ தொண்டு மனிதர்கள் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவரை வந்து நம்ம தமிழ்நாட்டில் அவங்க பேரண்ட்ஸோட இணைக்க வச்சாங்க. ஸோ இன்றைக்கி அந்த அளவுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய பேரே பார்த்திங்கன்னா இந்த எழுத்தில் தான் தூங்குது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அது தனித்து இயங்கலை, அது மற்ற எழுத்துக்களோடு சேர்ந்து இயங்கும் போது அது மாதிரியான தன்மையை வந்து கொடுக்கும். எப்போதுமே எட்டாம் எண்ணை பார்த்து எல்லாருமே எண்கணித ரீதியாக ரொம்ப பயப்படுவாங்க. இது நமக்கு கெடுதல் விளைவிச்சிருமோ, நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருமோன்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட்டு கம்பி கூட வந்து நமக்கு வந்து பாதிப்பை உண்டு பண்ணும் தான். நம்ம அன்றாடம் வீட்டில் வந்து இன்றைக்கி கரண்ட் இல்லாமல் அன்றைய வாழ்க்கையை நம்மளால் யோசித்து பார்க்க முடியல.
ஆனால் அந்த கரண்ட்டை தொட்டால் என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியும். ஒரு ஒயர் இருக்குது, அந்த ஒயருக்கு எப்படி வந்து ஒரு இன்சுலேஷன் இருந்துச்சுன்னா அதை ரொம்ப எளிதாக நம்மளால் தொட முடியுதோ, அதில் கரண்ட்டே பாஸ் ஆனால் கூட. அது மாதிரி தான் எஃப்ங்கிற அல்ஃபபெட்டும் அது எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த முறையில். இப்போ ஃபோர்டு நிறுவனம் இருந்துச்சு. ஃபோர்டு வந்து சந்திக்காத செட்பேக்ஸே கிடையாது. நிறைய செட்பேக்ஸை சந்திச்சு, இன்னும் சொல்லப்போனால் நம்ம இந்திய தேசத்தை விட்டே இன்றைக்கி அந்த நிறுவனம் வந்து வெளியில் போயிடுச்சு. இல்லை எங்களால் இங்கே வந்து சர்வை பண்ண முடியல அப்படிங்கிற லெவலில் வெளில போயிடுச்சு. இப்போ வேணால் மறுபடியும் வந்து ஒரு சில சேஞ்சஸோட மறுபடியும் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெயரும் அந்த புகழுங்கிறது வந்து நிலைத்து நிற்குது பாருங்கள். காலம் கடந்தும் வந்து அதற்குன்னு ஒரு இமேஜ் ஒன்று டெவலப் பண்ணி வச்சிச்சு இல்லையா, அது எப்போதுமே இருக்க தான் செய்யும். ஆனால் அது சரியான பேக்கேஜில் இப்போ எப்படி நான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயருக்கு வந்து ஒரு இன்சுலேஷன் காயில் தேவைப்படுதோ, அந்த கவர் தேவைப்படுதோ, அது மாதிரியான ஒரு சரியான பேக்கேஜில் இருக்கும் பொழுது இந்த எஃப் அப்படிங்கிற alphabet உருவாக்கக்கூடிய சக்ஸஸ்ஸுங்கிறதுக்கு வானம்தான் எல்லை, அதற்கு எல்லையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8 அப்படிங்கிறதுனுடைய ரெப்ரசன்டேஷனே பார்த்தீங்கன்னா அந்த எஃபோடைய வேல்யூ 8ன்னு சொன்னேன், அதனுடைய சிம்பாலிசமே பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி, அதாவது இதுக்கு வந்து முடிவே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து வளரக்கூடிய ஆற்றல் பெற்றது. ஆனால் அதை மிக சரியான விகிதத்தில் ஒன்று சேர்க்கும்போது அந்த வெற்றியை நீங்கள் அடையலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம Devotee Nation சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.